திரு ஆம்ஸ்ட்ராங் அவங்க வந்து கொல்லப்பட்ட கேஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒருத்தர் ஒரு விதமான பெர்ஸ்பெக்டிவில் பேசிக்கிட்டு இருப்பாங்க. மக்களும் மக்கள்லேயும் சில பேர் ஒரு ஒரு விதமான பெர்ஸ்பெக்டிவில் அதை கவனிச்சிட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் எல்லாத்த பற்றியும் ஒரு அலசு அலசிடலாம் அப்படின்ற மாதிரி தோணுது. இதில் ஃபஸ்ட்டு வந்து மீடியாவோட பெர்ஸ்பெக்டிவ் நான் சொல்கிறேன். இப்போ மீடியாவோட பெர்ஸ்பெக்டிவ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க இறந்துட்டவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அந்த விஷயம்லாம் கிடையாது. அவங்களுக்கு மக்கள் ஆதரவு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ற மீட்டரை தான் ஃபஸ்ட்டு செக் பண்ணுவாங்க. ஒரு ஏன்னா நானும் மீடியாவில் இருந்தவன் அப்படின்றதுனால மீடியாவில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு எடுத்த உடனே அந்த கண்டென்ட்டுக்கு எவ்வளோ வேல்யூ இருக்குது, எந்த டைமில் போட்டால் எப்படி வரும் அப்படின்றத ஒரு மாதிரி கரெக்டாக ஒரு மாதிரி பேலன்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஃபஸ்ட்டு ஒரு கொஞ்சம் சால்ட்டு போடுவாங்க. அந்த சால்ட்டுன்றது பார்த்திங்கன்னா ஒரு எமோஷ்னல் கண்டென்ட்டு. இப்போ ஒருத்தர் இறந்துட்டார் அப்படின்னும் போது அவரை பற்றி தப்பாக சில விஷயங்கள் சொல்கிறோம் அப்படின்னும் போது பார்த்திங்கன்னா அது அந்த அளவுக்கு பெரிய இம்பேக்டை க்ரியேட் பண்ணாது. கொஞ்சம் எமோஷ்னலாக நல்ல கண்டென்ட் இருக்குது, அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கா அப்படின்றத இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணி பார்க்கும்போது இவர் அந்த மாதிரி எமோஷ்னல் கண்டென்ட் என்ன அப்படின்னு பார்க்கும்போது நிறைய லாயர்ஸை உண்டு பண்ணியிருக்காரு, எஜுகேஷனுக்கு நிறைய உதவி பண்ணியிருக்காரு, நிறைய இதுக்காக குரல் கொடுத்துருக்காரு. ஏரியாவில் ஒரு பிரச்சனை அப்படின்னும் போது அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணுறது, லோக்கலில் ஒரு இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சன். அது கூடவே இன்னும் கொஞ்சம் சால்ட்டு சேர்க்கறதுக்கு பார்த்திங்கன்னா தலித் அரசியலும் உள்ளே வந்துருச்சு. அப்போ ஒட்டு மொத்தமாக அவங்களோட ஆதரவு வந்து அவருக்கு இருக்குது. அதே மாதிரி இப்போது இப்போ நம்மள மாதிரி சாமானிய மக்கள் கூட பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக அவர் குரல் கொடுத்துருக்காரு. இப்போ நம்ம நம்ம இந்த நியூஸ் பார்க்குறோம், இத்தனை நாள் வந்து பகுஜன் சமாஜ் பார்ட்டியில் ஆம்ஸ்ட்ராங் அப்படின்ற பேர் வந்து நம்ம போஸ்டர்ஸில் பார்த்துருப்போம். ஒரு லேமன்னா நம்ம அவ்வளோதான் தெரியும், அதுக்கு மேலே அவரை பற்றி தெரியாது. அப்புறம் அவங்க மீட்டிங் இங்கே நடந்துச்சு அங்கே நடந்துச்சு அப்படின்ற மாதிரி நியூஸ் வரும். அதுக்கு மேலே ஆம்ஸ்ட்ராங் பற்றி அந்த ஏரியாக்காரங்களுக்கு தான் தெரியுமே தவிர அது தவிர்த்து வெளியில் இருக்க நம்மளுக்கு அவரை பற்றி ஒன்றும் தெரியாது. அப்போது இந்த நியூஸ் கேள்விப்படும்போது நம்ம மக்களில் ஒரு சில பேரோட பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது, ஐயோ பாவமாச்சே, இந்த மாதிரி நல்லவர் இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே, ஆருத்ரா ஸ்கேமில் தான் ஏதோ நடந்திருக்கும், இல்லை இது ஏதோ அரசியல் இது போல் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வேற வேறு மாதிரி திங்க் பண்ண வைப்பாங்க. அதில் மீடியாவில் இன்னொரு சைடு இருக்குது. இப்போ சால்ட்டு போட்டாச்சு இல்லையா, கொஞ்சம் ஸ்பைஸ் எல்லாம் போடணும். இப்போது இவரை வந்து ஒரு வீர பிரதாபம் அப்படியே ஜாஸ்தி இருக்கா மாதிரி காட்டணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, அதே சேம் மீடியா தான் ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயம், தலித் பாலிடிக்ஸ் இந்த மாதிரி விஷயங்களை ஹைலைட் பண்ணுவாங்க. அதே சேனலில் பார்த்தீங்கன்னா இன்னொரு வீடியோ ஆம்ஸ்ட்ராங் பற்றி என்ன போடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆருத்ரா இஷ்யூவில் அவருக்கும் ஒரு ரவுடிக்கும் இஷ்யூ இருந்தது அப்படின்ற மாதிரி போடுவாங்க. அப்புறம் ஒரு கட்ட பஞ்சாயத்துலாம் பண்ணாரும் ஒரு ரெண்டு பேர் சொன்ன மாதிரி போடுவாங்க. ஸோ இந்த சால்ட்டும் ஸ்பைஸும் சேர்ந்துடுச்சு அப்படின்னா சமையல் நல்லா வந்துடும், ஒரு ரெண்டு வாரம் ஓட்டலாம். அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் இவர் இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் ஒரு மாதிரி கொஞ்சம் டிசைன் பண்ணிவிட்டு அந்தந்த டெம்ப்ளேட்டை ரெடி பண்ணிவிட்டு அழகாக ஓட்டிடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ரெண்டு வாரம் கண்டென்ட் ரெடி, வியூஸ் வந்துடும், யூடியூப் மாதிரி மீடியாவில் கல்லா கட்டிடலாம். மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் அவங்களுக்கு நிறைய இருக்குது பேசுகிறதுக்கு. அவங்க ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் பேசுவாங்க. அப்புறம் அப்பப்போ முக்கியமான விஷயங்களை இப்போ இன்றைக்கி இந்த ஒரு கொலையாளி என்கவுண்டர் பண்ணாங்க இல்லையா, அந்த விஷயத்தை பற்றி அப்படியே பேசுவாங்க. இப்போ இது போலீஸ் எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா, அது ஒரு law and law and order failure ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரி போலீஸில் இருக்கக்கூடியவங்க பார்த்தால் கூட, இன்னொரு பக்கம் அடாடா அவன் போ அவங்க அடிச்சுக்கிட்டே இருந்தால் என்னவோ பண்ணிட்டு போட்டோம்ப்பா. ஏன்னா ஒரு ஆஸ்பெக்டில் பார்க்கும்போது எப்போவுமே பார்த்தீங்கன்னா லாயர்ஸுக்கும் போலீஸுக்கும் ஒரு எப்போவுமே ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். உண்மையை உடச்சி சொல்லணுன்னா நிறைய கட்ட பஞ்சாயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் தான் நடக்கும், நடந்துட்டு தான் இருக்குது. இப்போ லாயர்ஸ் கிட்ட வரும்போது என்ன ஆகுதுன்னா, அது இந்த ஸ்டேஷனுக்கு வராமலே நிறைய பஞ்சாயத்துங்க முடிஞ்சிடுது. அப்படியே அது லீகலாக போனாலும் அது ஒரு மாதிரி பேசி இது பண்ணிக்கிறாங்க. இது வந்து இப்போது சில பேர் என்ன சொல்லிகிட்டு இருக்காங்கன்னா, இப்போது ஆம்ஸ்ட்ராங் மாதிரி லாயர்ஸ் உருவாகிட்டு அவங்க லாயர்ஸ் உருவாக்கினதுக்கப்புறமா தான் இந்த விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு முன்னாடி என்னமோ லாயர்ஸ் எல்லாம் அப்படியே ரொம்ப நியாயமாக இருந்த மாதிரி. அதான் இது எப்படி சொல்கிறாங்கன்னா, இந்த கேஸ்ட்டுங்கள்லேருந்து வந்தால் இந்த மாதிரி பிரச்சனைகள் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி கட்டமைக்கிறாங்க. அது அந்த மாதிரி இருக்கிற மாதிரி நமக்கு தெரியல. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அந்த மாதிரி அப்போ அதுக்கு முன்னாடி இருந்த லாயர்ஸ் எல்லாம் நேர்மையாக இருந்தாங்க இல்லை, இப்போ அவங்களையும் இருந்துட்டு தானே இருக்காங்க, இல்லை அதுவும் பெரிய பெரிய போஸ்டிங்கில் இருந்துட்டு தானே இருக்காங்க. அப்போ இவங்களை மட்டும் அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ரெண்டு லாயர்ஸ் பேசி வச்சுக்கிட்டு ஒரு கேஸ் நடக்குது அப்படின்னா அதை மேக்ஸிமம் எவ்வளோ நாளைக்கு ரீட்டைன் பண்ணி கொண்டு போகிறோமோ அவ்வளோ நாளைக்கு அவங்களுக்கு வருமானன்ற மாதிரி அவங்க உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த லாயர்ஸ் என்ன பண்ணுறாங்க, இவங்களில் நடக்கக்கூடிய அந்த அடிதடி, சின்ன பெட்டி கேஸு, இந்த மாதிரி விஷயங்கள் ஹேண்டில் பண்ணும்போது அதை நம்ம மேக்ஸிமம் இப்போது அந்த ஒரு கேஸுன்றது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இன்கம் வரக்கூடிய ஒரு விஷயம். இப்போது ஒரு டாக்டர்கிட்ட நோயாளி போய் தனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னும் போது அந்த டாக்டர் வந்து அந்த நோயாளிக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது டெஸ்ட் ரிப்போர்ட்டில் அப்படின்னு நான் வேண்டிட்ட டெஸ்ட் எடுக்க போகிறாரு. டெஸ்ட் எடுக்கணும், இல்லை நாலஞ்சு விஷயங்கள் வரணும், அப்படியே வரலனாலும் நம்ம ஏதாவது ஒன்று ரெண்டு சொல்லி காசு கொடுக்கணும், சர்ஜரி பண்ணணும், ப்ரொசீஜர் பண்ணணும் தான் அந்த மைண்ட் செட்டில் தானே இருப்பாங்க. அதே தான் இங்கேயும் கட்டா பஞ்சாயத்தில் முக்கியமாக என்னென்னா, பிரச்சனைகளை அவங்களவே உருவாக்கிட்டு அதுக்கு சொல்யூஷனை அவங்களாவே ரெடி பண்ணுறோம் அப்படின்ற பேரில் இருக்காங்க. இப்போ ஒரு ஆம்ஸ்ட்ராங் அப்படின்ற ஒரு தனிநபர் வந்து ஒரு மூவாயிரம் பேர் நாலாயிரம் பேர் வக்கீல்களை உருவாக்கியிருக்காரு அப்படின்னா அவருக்கு அதில் எப்படி பணம் இருந்தது அப்படின்ற கொஷின்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த கொஷின்ஸ்க்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா கட்ட பஞ்சாயத்து அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிப்பா, அது எப்படியோ அவங்கள படிக்க வச்சுட்டாரு இல்லையா அப்படின்ட்டு. அப்போ படித்தவங்க வந்து சரியான ரூட்டில், இது ஆம்ஸ்ட்ராங்கே ஒரு இதில் சொல்லியிருப்பாங்க, ஆம்ஸ்ட்ராங் அரெஸ்ட் பண்ண போலீஸ் ஆஃபீஸர் சொல்லியிருப்பாங்க. ஆம்ஸ்ட்ராங் அரெஸ்ட் பண்ண போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஹோட்டலில் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு வக்கீல்களுக்கு மேலே கூட்டிட்டாங்களாம்.
அவர் அரெஸ்ட் பண்ண போகும்போது. ஸோ இவங்க சட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு விழிப்புணர்வு கொண்டு வந்து அதை நல்ல விதத்துக்கு பயன்படுத்துகிறாங்களா கெட்ட விதத்துக்கு பயன்படுத்துகிறாங்களா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா? இப்போ அவ இப்போ அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ் நம்ம எடுத்து பார்த்துக்கிட்டோம், அவங்க பார்வையில் நம்ம பார்த்தோம்னா, நம்ம அண்ணன் நம்மளை படிக்க வச்சாரு, அவரை அரெஸ்ட் பண்ண வராங்க, நம்ம பெ பெயில் எடுக்கணும், நம்ம கூட நிற்கணும், அவ்வளோதான் மைண்ட் செட்டு. இப்போ என்ன யாரோ ஒருத்தர் படிக்க வச்சுருக்காங்க அப்படின்னும் போது நான் என்ன திங்க் பண்ணுவேன், அவங்க நல்லவங்க, நம்மளை படிக்க வச்சுருக்காங்க, நம்ம நம்மளை படிக்க வச்சுருக்காங்க, அதனால அவங்க நல்லவங்க அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் நம்ம இருப்போம். இது வந்து விஷயம் தெரியாமல் இப்போ படிச்சுட்டு வராங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு அது ஓரளவு கூட தெரிஞ்சு ரொம்ப காலமாக இருக்கக்கூடியவங்க இவங்க கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாங்க, அது மூலியமாக தான் இவங்களுக்கு காசு வருது, அது மூலியமாக தான் நம்மளை படிக்க வைக்கிறாங்க, அது மூலியமாக தான் நமக்கு பண உதவிகள் பண்ணுறாங்க. இந்த மாதிரியான கிளாரிட்டி இருந்து கூட பட் வேறு வழி இல்லை, நம்ம சர்வை பண்ணி ஆகணும் அப்படின்ற மைண்ட் செட்டில் ட்ராவல் ஆகிட்டு இருக்கவங்க இருப்பாங்க. இது ஒரு ரகம் சகிச்சுக்கிட்டு. இன்னொரு பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்குறோம் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா, ஆமாம் நாங்கள் இதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இப்போ என்ன அதுக்கு வேறு யாரும் தப்பே பண்ணலையா உலகத்தில் அப்படின்ற மைண்ட் செட்லேயும் இருப்பாங்க. சரி, இப்போது அரசியல்வாதிகள் இதை எப்படி பார்ப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆளுங்கட்சி ஆப்வியஸ்லி டிஎம்கே அவங்க என்ன பார்ப்பாங்கன்னா, இது என்னப்பா இது நம்ம கவர்மெண்ட்டு ஃபெயிலியர் ஆகிடுச்சு போல இருக்குது லா அண்ட் ஆர்டரில் அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்கன்னா, சில பேர் திமுகவில் அப்படின்னு நினைப்பாங்க. சில பேர் என்னென்னா, அது கொஞ்சம் குறைச்சல் கொடுத்துட்டே இருந்தது மெட்ராஸில், அந்த நார்த் மெட்ராஸில், அது இப்போ கிளியர் ஆகிடுச்சுப்பா, ஃபுல் ஓட்டு வாங்கிடலாம் இனிமேல். அந்த தலித் ஓட்ஸை ரீட்டைன் பண்ணுறதுக்கு இப்போ ஒரு என்கவுண்டரும் பண்ணிட்டாங்க இல்லைங்களா? அப்படியே கேஸ் இது மாதிரி ஓட்டிட்டு இப்போது அங்கே கொண்டவங்களை யாரையோ என்கவுண்டர் பண்ணிட்டோன்னு காலையில் நியூஸ் வருது இல்லைங்களா? அப்போ டேலி ஆகிடும். புதுசாக கமிஷனரை மாற்றினாங்க, அவர் வந்து ஆக்ஷன் எடுத்தார், அவங்க என்கவுண்டர் பண்ணிட்டாங்க, முடிஞ்சிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே யார் கொலை சொன்னாங்க என்ன ஏது அப்படின்ற டீட்டெயில்ஸ்க்கு ஃபர்தராக போகவே போகாது. அப்போசிஷனுக்கு என்னென்னா, தலித் ஓட்ஸை அவங்க கெயின் பண்ணணும் அப்படின்ற மைண்ட் செட்டில் அவங்க பாலிடிக்ஸில் ஒரு ஒரு ஸ்டெப்பும் எடுத்து வைப்பாங்க. அதை தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. Law and order failure, system தப்பாயிடுச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை ஆல்ரெடி அதுக்கு ப்ளஸ்ஸாக இந்த கள்ளச்சாராய வழக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்துச்சு இல்லைங்களா, அது எல்லாத்தையும் அப்படி சேர்த்துக்கிட்டு என்ன பண்ணிடலாம், டேலி பண்ணிடலாம். இதில் ஆம்ஸ்ட்ராங் வந்து ஒரு மீட்டிங்கில் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். இந்த மாதிரி வந்து ஃபர்ஸ்ட் வந்து அவர்கிட்டயே வந்து இந்த மாதிரி நீங்கள் யானை சின்னத்தில் நீங்கள் போட்டியிடுங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் இங்கே பப்ளிக்கில் இந்த மாதிரி நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் என்ன சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆம்ஸ்ட்ராங் வந்து எதர்ச்சியாக யானை சின்னத்தில் போட்டிட்டதாகவும், போட்டிட்டதுக்கு அப்புறமா பகுஜன் சமாஜ் பார்ட்டியில் அவரை கூட்டிகிட்டு போய் சேர்த்துட்டாங்க, மாயாவதியை கூப்பிட்டாங்க அப்படின்ற மாதிரி. அங்கே அவரை யதார்த்தமாக போட்டி போட சொன்னதே ஒரு அவரை கைட் பண்ணிட்டு இருந்த நபர் வந்து அவரை யானை சின்னத்தில் நீங்கள் போட்டிடுங்கன்னு கைட் பண்ணார். அப்போது ஒரு குறைஞ்சபட்ச அரசியல் அறிவு அவருக்கு அந்த டைம் பீரியடில் இருந்துச்சு அப்படின்னா, அது பகுஜன் சமாஜ் பார்ட்டி ஏதாச்சு, அதை நம்ம ஏன் இங்கே எடுக்கணும் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு அவர் சொல்லியிருக்கலாம். சரி, ஓகே, அது மீறி அவர் பகுஜன் சமாஜ் பார்ட்டியில் சேரணுன்ற இன்டென்ஷனில் கூட அவர் அந்த விஷயங்களை பண்ணியிருக்கலாம். அது தற்செயல் ஏதோ ஒன்று எப்படியோ நடந்துச்சுன்னே கூட வச்சுக்குவோம். அதுக்கப்புறமா பகுஜன் சமாஜ் பார்ட்டி அப்படின்றது இங்கே தமிழ்நாட்டில் தெரியாதுல்ல, ஆம்ஸ்ட்ராங்கே தெரியல. அதுக்கப்புறமா பகுஜன் சமாஜ் பார்ட்டி பற்றி இங்கே தமிழ்நாட்டில் எப்படி பாக்கி இருக்கவங்களுக்கு தெரியும்? மெட்ராஸ் விட்டு வெளியில் வந்த மெட்ராஸ்லேயே சில ஏரியாஸில் ஆம்ஸ்ட்ராங் தெரியாது. இப்போ அவர் இறந்துட்டதுக்கு அப்புறமா எல்லாருக்கும் தெரியும். அதற்கும் பார்த்தீங்கன்னா போஸ்டரில் பேருக்கு ஒட்டியிருப்பாங்க, பேப்பரில் பேப்பரில் எப்பயாவது பார்த்துருப்பாங்க. இந்த மீட்டிங் சமாச்சாரம் அவர் எங்கெங்கே அந்த மாதிரி விஷயங்களில் தான் பார்த்துருப்பாங்க. அப்படி இருக்கும்போது பகுஜன் சமாஜ் பார்ட்டி தெரியலனா கூட நியூஸ் கீஸ் பார்க்குறவங்களுக்கு மாயாவதி அப்படின்ற ஒரு ஸ்டே நேம் வந்து நிச்சயமாக காதலியாவது கேட்டிருப்பாங்க நியூஸ் லிஸ்ட்டில். இப்போ அவ்வளோ ஃபேமிலியர் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு டைம் பீரியடில் பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப பாப்புலரு. அந்த பகுஜன் சமாஜ் பார்ட்டியே பார்த்தீங்கன்னா தலித்ஸ்க்கானது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசப்பட்டிருந்தாலும் அவங்க செயல்பாடுகள்லாம் எவ்வளோ ஆடம்பரமாக பெரிய யானை சிலைகள் வச்சது, ஃபுல்லாக கரப்ஷனு, அவங்க தலித்ஸ்க்காக ஒன்றுமே பண்ணலை. அதுதான் ஸோ இப்போ பண்ணுறேன்னு சொன்னாங்க, அதுக்காக தான் நிறைய விஷயங்கள் பேசினாங்க. பட்டு எடுத்து பார்த்தோன்னா எதுவுமே பண்ணலை. ஏதாவது பண்ணியிருந்தாங்கன்னா யாராவது சொல்லுங்கள். அவங்க பண்ணினதெல்லாம் அங்கே யானை சிலைகள் வச்சாங்க, அவ்வளோதான். அது மட்டும்தான் அவங்க பண்ணாங்க. கொஞ்சம் ஊழல் பண்ணாங்க, அவ்வளோதான். அப்போ அப்படி ஒரு இப்போ திமுகவில் திமுகவை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னும்போது மாயாவதி அதான் பண்ணாங்க. இப்போ திமுகவில் சேரக்கூடாது அப்படின்னா அவர் பகுஜன் சமாஜ் பார்ட்டி தலைவர் பதவியிலேருந்து கூட விலகி இருக்கணும். ஸோ அவர் சுயலாபத்துக்காக தானே அங்கே இருந்திருக்காரு. சரி, ஓகே. சரி, எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நல்லது பண்ணுறோன்னா அதில் கூட ஏதோ ஒரு கெட்டது நடந்துட்டுறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. அந்த மாதிரி ஏதோ ஒரு கெட்டது பண்ணுறோம் அப்படின்னா அதில் ஒரு நல்லது அப்படின்ற மாதிரி இப்போது இவர் பண்ணின விஷயங்கள் என்னென்னா, ஒரு மூவாயிரம் பேர் நாலாயிரம் பேர் படிக்க வச்சுருப்பார் இல்லைங்களா? இப்போது அவ அவங்கள வேறு வேறு படிப்பு கூட படிக்க வச்சுருக்கலாம். வேறு ஏதாவது ஆர்ட்ஸ் ரிலேட்டடாக, சயின்ஸ் ரிலேட்டடாக, மெடிக்கல் ரிலேட்டடாக, வேறு வேறு இன்ஜினியரிங் இந்த மாதிரி ஏதோ படிக்க வச்சுக்கலாம். பட் அவர் லா படிக்க வச்சுருக்காரு அப்படின்னா மேபி அது சில பேருக்கு ஒரு மைண்ட் செட் இருக்கும்ல, எல்லாரும் டாக்டர் ஆகலாம், எல்லாரும் இன்ஜினியர் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மேபி அம்பேத்கர் மேலே இருந்த ஒரு அபிமானத்தில் அந்த மாதிரி எல்லாரையும் லாயராக்கிடலாம், படிக்க வரவங்கெல்லாம் லாயர் படிக்க வரவங்கெல்லாம் இங்கே வாங்க நம்ம படிக்கலாம், படிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு படிக்க வச்சாரா என்னன்னு தெரியல. மூவாயிரம் பேரில் பார்த்தீங்கன்னா இப்போது தவறுகள் நடக்கிறதுக்கு துணை போகிறதா சில பேர் இருப்பாங்க, நல்லதுக்கு சில பேர் வருவாங்கல்ல. அந்த மாதிரி விஷயங்கள்ல நல்லதும் நடந்திருக்கு, கெட்டதும் நடந்திருக்கு. அவர் இன்டென்ஷனலாக பெயில் வாங் பெயில் வாங்குறதுக்கு கேஸை பார்த்துக்கிறதுக்கு ஒரு ரெண்டு பேர் இருந்தால் போதும். அவரே லாயர் தான், அது வேறு விஷயம். அப்போது இப்போ இன்னொரு குற்றச்சாட்டை வந்து இப்படி சொல்கிறாங்கல்ல, அவர் வந்து எல்லாரையுமே பிரெயின் வாஷ் பண்ணி லாயர் ஆக்கிட்டு தனக்கு பெயில் வாங்கணும், அப்புறமா இவங்க பண்ணக்கூடிய இல்லீகல் ஆக்டிவிட்டீஸு, இந்த கட்ட பஞ்சாயத்து, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் ஒரு ஷீல்டாக இருக்கிறதுக்காக தான் ஒரு அத்தனை லாயர்ஸை உண்டு பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஒரு மாதிரியான புல்ஷிட்டாக தான் நம்ம பார்க்கணும். அதே மாதிரி இப்போ சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, மெட்ராஸ்லலாம் ஜாதியே இல்லை, எல்லாம் போயிடுச்சு, எல்லாம் ஒன்றா பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறோம், ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம், எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போது இங்கே எங்கேருந்து தலித் வந்தது, இந்த அரசியலுக்கான தேவை இங்கே என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது அந்த மாதிரிலாம் இல்லை, இருக்குது, இருந்துட்டு தான் இருக்குது. நாம் பார்க்கலையா அப்படின்னா நாம் பார்க்கல. ஆனால் பார்க்காம இருக்காங்களா? எல்லா இடங்களையும் பார்க்குறாங்க. கார்பரேட் I T company வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எப்படி நேக்கா கேட்குறாங்க, எந்த ஊர்? சில பேர்லாம் ஓப்பனாக கேட்குறாங்க, இங்கே என்ன ஜாதி அப்படின்ட்டு. ஊரை வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா, அவன் வந்து இப்போ இந்த ஊர் அப்படின்னு நேட்டிவ் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே ஒரு ரெண்டு மூணு ஜாதி பேரை அவன் வச்சுக்கிறான். அப்போது அதில் முக்கியமாக சில நபர்கள் இருப்பாங்க, இந்த ஊருக்கு பெரிய ஆளுங்கன்னு சொல்லிட்டு எல்லா ஜாதிகள்லையும் இருப்பாங்க இல்லையா, செல்வாக்கான நபர்கள். அவங்களுக்கு சொந்தமான்றது கேட்குறான். இப்போது ஒரு நபரை மென்ஷன் பண்ணி உனக்கு சொந்தமா அப்படின்னு கேட்கும்போது பதில் சொல்கிறவன் வந்து இல்லை இல்லை அவர் அவர் எங்கள் சொந்தக்காரர் இல்லை, இவர் தான் எங்கள் சொந்தக்காரன்னு இவன் அவன் உளறிடுவான். எப்படி சொல்கிறான், எ எங்கள் ஆளுங்களில் இருப்பாங்க பாரு, எங்கள் ஆளுங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த ப்ரைடை எடுத்து சொல்லும்போது அது அப்படி அப்போ கண்டுபிடிச்சிடறாங்க. அப்போ என்ன பண்ணுறான், இவனுக்கு வேண்டப்பட்ட ஆளாக இருந்தால் இவனோட க்ளோஸாக இருக்கான், இல்லை அது ஆப்போசிட்டு பார்ட்டி அப்படின்னு இவங்க நினச்சிட்டு இருக்காங்கல்ல, இந்த இந்த பாலிடிக்ஸ் நடந்துகிட்டு இருக்கு இல்லைங்களா ஊருங்களில். அப்படி இருந்தால் என்ன பண்ணுறான், அவன் அவன் நல்லவனா கெட்டவனா என்ன ஏதுன்னு கூட விசாரிக்காமல் இந்த விஷயங்களை மட்டும் கேட்டுக்கிட்டு போகக்கூடிய சில நபர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. எல்லாரும் இந்த மாதிரி இருக்காங்கன்னு நான் சொல்ல வரல, பட் இந்த மாதிரி விஷயங்கள் இல்லவே இல்லை அப்படின்னு சில பேர், நிறைய பேர் நம்ம இதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் சில வீடியோஸ் போடும்போது கூட அங்கே வந்துட்டு அதெல்லாம் ஒன்றுமே இல்லையே அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இன்னொரு சில பேர்லாம் இப்போ நாங்கள்லாம் ஒன்றா சாப்பிட்றோம், ஒன்றா இருக்கோம் அப்படின்ற அந்த பேசிக் விஷயத்த சொல்கிறாங்க. அதில் என்ன பெருமை இருக்குது? மனுஷன் மனுஷன் ஒன்றா செஞ்சு சாப்பிட வேண்டியது தான். இதில் என்ன, இதில் பெருமையாக சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? நான் அவங்க வீட்டில் சாப்பிட்டேன், இதெல்லாம் என்னடா எனக்கு புரியல. அது அது இந்த அரசியல் கட்சிக்கு தலைவர்களை கூட சொல்லணும். இப்போ அவங்க வீட்டில் போய் சாப்பிட்டேன் அப்படின்றத நியூஸ் போடுறாங்க பார்த்தீங்களா. பசி எடுத்த சாப்பிட்டேன் அவ்வளோதான். அவங்க வீட்டில் போய் அது அவங்க வீட்டில் போய் சாப்பிட்றது அதை விட ஒரு கூத்து பண்ணுவாங்க. இவங்களே ஒரு இதை எடுத்துகிட்டு போயிட்டு புது பிளேட்டாக இருக்கும், புது பிளேட் இவங்க கொண்டு போன பிளேட்டில் இவங்களே வாங்கிட்டு போயிருப்பாங்களான்னு தெரியல, ஹோட்டல் அந்த சாப்பாடை சாப்பிட்ருப்பாங்க. அவங்க வீட்டில் போயிட்டு அவங்க சாப்பிட்ற சாப்பாடு இவங்க யாரும் சாப்பிட்டது இல்லை. அரசியல் கட்சி தலைவர்கள் பண்ணுறது தான் இங்கே சில பேர் கமெண்ட் செக்ஷன்லேயும் பண்ணிகிட்டு இருக்காங்க. நாங்கள் ஒன்றா இருந்தோம் சாப்பிட்டோம், நாங்கள் மாமா மச்சானை தான் பழகிட்டு இருக்கோம். அப்படி தான் பழகணும், ஒன்றா தான் இருக்கணும், ஒன்றா தான் சாப்பிட்ணும். அப்போ தானே மனுஷங்க. மனுஷ மனுஷ தன்மையை மட்டும் எடுத்துக்கணுமே தவிர இந்த டேக்லைன்லாம் எடுத்துக்கிட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், தலைவலி தான். அது என்ன மாதிரி டேக்லைன்னா கூட இருக்கட்டும். இப்போ தலித் தலித்துன்னு சொல்லும் போதே என்ன ஆகும்னா, அந்த டேக்லைன் வச்சு நிறைய பேர் மேலே அரசியல் பண்ணிக்கிட்டு இருப்பான். இப்போ கீழே ஆம்ஸ்ட்ராங் மாதிரி இருக்கவங்க அந்த ட்ராப்பில் மாட்டிட்டு போயிடுவாங்க. மேலே இருக்கவன் என்னைக்காவது பிரச்சனையில் பாதிக்கப்பட்டிருக்கானா பாருங்கள். மேலே இருக்கவன் ஈஸியாக தப்பிச்சிடுறான். இப்போ கூட பாருங்கள், இவங்கெல்லாம் வெறும் அம்பு தான். யாரை யார் எய்தாங்க, என்ன பர்பஸ்ஸு, அது எதுவுமே கடைசி வரைக்கும் தெரிய போகிறதில்ல. ஸோ இது ஏதோ ஒரு இந்த கேஸ்ட் வச்சு இங்கே பாலிடிக்ஸு, பிஸ்னஸ்ஸு எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போது இந்த விஷயங்கள் நடக்குது அப்படின்னும்போது இதிலிருந்து இந்த விஷயங்கள்லேருந்து காப்பாற்ற வந்தவங்க, இதுக்காக போராடுறோம் அப்படின்ற பேரில் இருக்கவங்க, இந்த விஷயம்லாம் கிளியர் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு வேலை இருக்காது இல்லை. ஸோ இவங்களுக்கு வேலை இருக்கணும்னா இந்த விஷயத்தெல்லாம் அப்படியே வச்சுக்கிட்டே இருப்பாங்க. எல்லா சைட்லேயுமே நடக்கும். ஆண்ட பரம்பரைன்னு சில பேர் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு கொம்பு சீவி விட்டுட்டு இருப்பாங்க. அந்த குழந்தைகளெல்லாம் அப்படியே நேராக இப்போ பாருங்கள், ஒரு இதில் ஒரு மாதிரி படம் வருது. ரஞ்சித் ஒரு படம் எடுக்கிறாருன்னா இன்னொரு ரஞ்சித் இங்கே ஒரு படம் எடுக்கிறாரு. அவர் ஒரு படம், இவர் ஒரு படம். அந்த மாதிரி இப்போது படங்களில் வள்ளியை சொல்லணுமானா நிச்சயமாக சொல்லணும். சொல்லணும்னா நமக்கு எப்படிங்க தெரிய வரும்? இப்போது மூணு தரப்பட்ட இடங்கள்ல நம்ம வசிச்சிருக்கோம், கண்கூட நடக்கிற விஷயங்களை பார்க்கறதுனால நமக்கு தெரியுது. இப்போது சிட்டிலேயும் இருந்திருக்கோம், கிராமத்துலேயும் இருந்திருக்கோம், டவுன்லேயும் இருந்திருக்கோம், எல்லா செக்டார்லேயும் நம்ம இருந்ததுனால நமக்கு தெரியுது. மீடியாலேயும் இருந்திருக்கோம், அதனால நமக்கு தெரியுது நீங்கள் என்னென்ன கூத்து நடக்குது அப்படின்ற விஷயங்கள். இப்போ தெரியாதவங்க இப்போ இப்போ சிட்டிலேயே இருப்பாங்க, ஒரு ஜோன்லேயே இருக்காங்க அப்படின்னா நாங்களாம் அப்படி பார்க்கலையே, என்ன இது அப்படின்ற மாதிரி சில பேர் பேசுவாங்க. டவுன்லேயும் பெருசாக பார்க்கறது இல்லை. அதுலேயும் சில தெருக்களில், சில ஊர்களில் தெருக்கு தெரு இருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அந்த தெரு ஆளா இந்த தெரு ஆளான்னு சில டவுன்ஸில் இருக்குது. வில்லேஜஸில் பெரும்பாலும் இருக்க தான் செய்யுது. ஒரு ஊரே ஒரு கேஸ்ட்டு சொந்தக்காரங்களாக இருப்பாங்க. அப்போ கொஞ்சம் பக்கத்து ஊர் இன்னொரு கேஸ்ட்டு அவங்க சொந்தக்காரங்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு இவங்களுக்கும் சின்ன சின்ன பிரச்சனை. சிட்டியில் இப்போ ஒரு நைபருக்கும் இன்னொரு நைபருக்கும் ஒரு பிரச்சனை வரும் இல்லைங்களா? அதே மாதிரி அங்கே எல்லாமே இருக்குது. இது ஒரு இண்டிவிஜுவல் பிரச்சனையாக இல்லாமல் இது ஒரு ஊர் பிரச்சனையாக, ஒரு ஜாதி பிரச்சனையாக, இது மாதிரிலாம் மாற்றிட்டு அதில் குளிர் காஞ்சிக்கிட்டு அரசியல் பண்ணிக்கிட்டு வயிற்றை வளர்த்துக்கிட்டு பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ கன்க்ளூஷனாக நம்ம என்ன சொல்ல வரோம் இதில் அப்படின்னா, ஒரு இறந்துட்டார், அது கேஸாக பார்க்க வேண்டியது போலீஸ் பார்த்துக்குவாங்க, பார்ப்பாங்களோ இல்லையோ நமக்கு தெரியாது, அவங்க ஏதோ அதை பண்ணிட்டு போகிறாங்க, முடிஞ்சு போச்சு. இப்போ சரி, இப்போ ஒரு டிஸ்கிரிமினேஷன் நடக்குது, கேஸ்ட் ரீதியில் டிஸ்கிரிமினேஷன் நடக்குது அப்படின்னா அதை நம்ம அட்ரஸ் பண்ணி நமக்கு அதுக்கு குரல் கொடுக்கணுமா அப்படின்னா அது எல்லாருமே குரல் கொடுக்கணும். இதுக்கு இதுக்கு தலித்தாக இருக்கவங்க தான் குரல் கொடுக்கணும், தலித் தலைவர்கள் தான் குரல் கொடுக்கணும் அப்படின்லாம் இல்லை. சாமானிய மனுஷன் யாராக இருந்தாலும் உங்களுக்கு முன்னாடி அந்த அநியாயம் நடக்குது அப்படின்னா ஒரு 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 கேஸ்ட் பேஸ் பண்ணி ஒரு நபரை இன்சல்ட் பண்ணுறாங்க, அவங்கள ஏதோ பண்ணுறாங்கன்னா நம்ம குரல் கொடுங்க. அது பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் சரி.
அது இண்டிவிஜுவலாக சொசைட்டியில் ஒரு ஒருத்தரும் அந்த விஷயத்தை பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னும் போது எல்லாருக்குமே ஒரு அவேர்னஸ் வரும். மனிதாபிமானம் இருக்கிறவனுக்கு அவேர்னஸ் வரும். நம்ம கூ நம்ம நம்ம கூட இந்த உலகத்தில் சக மனுஷனாக ஒருத்தன் இருக்கான், அவனை பிடிச்சி நீ நோண்டிகிட்டு இருக்க, அவனை அவனை டிஸ்கிரிமினேட் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னா அதை பார்த்துட்டு நீ சும்மா இருக்கனா நீ எதுக்கு பிறந்தனே தெரியாது. சும்மா இருந்தனா அதை விட கொடுமை அவனை டிஸ்கிரிமினேட் பண்ணிகிட்டு இருக்கல்ல, அது என்ன aspect? அதனால் உனக்கு என்ன? ஒருத்தரை சந்தோஷப்படுத்திட்டு ஒருத்தங்களை ஹெல்ப் பண்ணிட்டு ஒருத்தங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அந்த வாழ்கிற வாழ்க்கை எப்படி இருக்குது? ஒருத்தங்களை நீ எனக்கு கீழே எனக்கு கீழேன்னு சொல்லி அமுக்கி ப்ரெஷர் பண்ணி அதில் ஒரு அல்ப இதில் எப்படி ஒரு அல்ப சந்தோஷம் கிடைக்குதுன்னே நமக்கு புரியல. இந்த மாதிரி டாபிக்ஸ் பேசும்போது என்னென்னா ரெண்டு விஷயம் நடக்குதுங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ப்ளஸ் சரியான கோவம் வருது. அது பேசவே முடியறதில்ல, அதான் உண்மை. மற்ற நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மற்ற டாபிக்ஸ் எல்லாம் பேசும்போது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு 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 கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணிவிட்டு அதில் இருக்கக்கூடிய எவிடன்ஸை நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். அப்புறம் சில விஷயங்களை டீகோட் பண்ணியிருப்பாங்களாம், ஒரு மாதிரி நிம்மதியாக போகும். இந்த விஷயங்கள் பேசும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு நபர் இறந்துட்டாங்க அப்படின்னும் போது அந்த விஷயத்தை பேஸ் பண்ணி என்னென்ன விஷயங்கள் கூத்து பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். ஸோ இப்போ யாராவது ஒருத்தர் நமக்கு உதவி பண்ணுறாங்கன்னா கூட ஏன் உதவி பண்ணுறாங்க, எதுக்காக உதவி பண்ணுறாங்க, அதனால் அவங்களுக்கு என்ன பெனிஃபிட்டு, அவங்க ஏதாவது பெனிஃபிட் வச்சுட்டு உதவி பண்ணுறாங்களா? அது அரசியல் கட்சி தலைவர்களில் நல்லவங்கன்ட்டு நம்ம யோசிச்சே பார்க்க முடியாத லெவலில் இருக்குது இப்போது. அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும்போது நம்ம சாமானிய மக்களுக்காக தான். அரசியல் கட்சி தலைவர்களுக்கு குரல் கொடுக்கறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. சாமானிய மக்கள் சேஃபாக இருங்க. அரசாங்கமே நிறைய விஷயத்தில் படிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்துருக்கு, அந்த விஷயங்களை யூஸ் பண்ணுங்க. யாராவது நம்மளை மிஸ்கைட் பண்ணுறாங்க, எத்திக்ஸ்க்கு மீறி செயல்பட வைக்கிறாங்க அப்படின்றத நமக்கு தோணுச்சு அப்படின்னா யாராக இருந்தாலும் அவங்கள விட்டு விலகிடுங்க, அவ்வளோதான். மற்றபடி இந்த கேஸ் சம்மந்தமான விஷயங்கள் வந்து அது பாட்டுக்கு போகும், வழக்கம் போல் கொஞ்ச நாளில் மறந்துடுவாங்க. அப்புறம் வேறு ஏதாவது கேஸ், புது கேஸ் வரும், அதை வச்சு அரைச்சமாகவே அரைச்சிட்டு இருக்க வேண்டியது தான், அவ்வளோதான்.